Nam Myoho Renge Kyo.
நெடுங்காலத்திற்கு முன் ஜம்புத்வீபா என்ற பண்டைய நாட்டில் அன்பும் அறிவும் நிறைந்த ஒரு ராஜா வாழ்ந்தார். அவர் பெயர் கிங் ரிந்தா. அவரது ஆட்சியில் மக்கள் செழித்து நிலம் வளமுடன் இருந்தது. மழை நேரத்துக்கு பொழிந்தது, வயல்கள் பசுமையாய் குலுங்கின. மக்கள் தங்கள் அரசனை போற்றிப் பாடல்கள் பாடினார்கள்.
ஒவ்வொரு காலையிலும் அவரது மென்மையான குதிரைகள் சத்தம் ஒலி கேட்டது. அரசனின் உடல் உயிர் சக்தியால் நிரம்பி எழுந்தது. அந்த குரல்கள் பிரபஞ்சத்தின் மூச்சு போலிருந்தது. அவரை வாழ வைக்கும் தெய்வீக. அதனால் அந்த குதிரைகளை அன்புடன் வளர்த்தார். நூற்றுக்கணக்கானவை. ஆனால் அவை வெண்மையான அன்னங்களை பார்த்ததால் தான் வந்தன. அந்த குதிரைகள் மகிழ்ச்சியாக இருக்க கிங் ரிந்தா அரண்மனையின் தோட்டங்களிலும் குளங்களிலும் நிறைய வெண்மையான அன்னங்களை வளர்த்தார்.